நான் ஏதாச்சும் ஒரு புதுசாக டிசைன் பண்ணுறேன் அப்படின்னா நான் கஸ்டமருக்கு மோஸ்ட்லி டிசைன் பண்ணி கொடுக்கவே மாட்டேங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப பயம். ஏன்னா கஸ்டமருக்கு நம்ம போடுற புது டிசைன் பிடிக்குமோ பிடிக்காதோ அப்படிங்கிற மாதிரி 1000 தடவை யோசிச்சு தான் பண்ணுவேன். ஆனால் இந்த கஸ்டமரை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன ஃப்ளேவர் போட்டீங்கன்னு கேட்க மாட்டாங்க, என்ன டிசைன் பண்ணீங்கன்னு கேட்க மாட்டாங்க. கிலோ மட்டும் சொல்லிடுவாங்க, எனக்கு இத்தனை கிலோவில் வேணும், அது என்ன வேணாலும் பண்ணி கொடுங்க. ஒவ்வொரு கிலோவாக பண்ணி கொடுத்தாலும் சரி, இல்லை டயர் கேக்காக பண்ணி கொடுத்தாலும் சரி, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை, நீங்கள் பண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிற கஸ்டமர் தாங்க இவங்க. அதனால நான் புது புது டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கஸ்டமருக்கு தான் ட்ரை பண்ணுவேன். கஸ்டமர்னு சொல்கிறத விட என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லலாங்க. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு பண்ண கேக் தான் இது. இந்த கேக்கோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம புதுசாக ட்ரை பண்ணுறோமே, எப்படி வருமோ என்னமோ வருமோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து பயந்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் ஓரளவு நல்லாவே வந்துச்சுங்க. இதில் சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையுமே வந்து நெக்ஸ்ட் டைம் சரி பண்ணிக்குவேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த மிஸ்டேக் எதுவுமே என் ஃப்ரெண்டுக்கு கண்ணுக்கு தெரியவே தெரியாது. நான் பண்ணி கொடுத்த கேக்கு தான் கண்ணுக்கு தெரியும். அதனால வந்து பயப்படாமல் அந்த கேக்கை ரெடி பண்ணேங்க. இதில் நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த வந்து ஒரு மாதிரி தீமில் நம்ம ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணதான். இந்த டிசைன் வந்து புதுசாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சுங்க. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்க. இந்த ஃப்ரெண்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த கேக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க.